அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Jayashu Vaishu time. நீங்கள் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம Karaikal flower show and carnival festival தான் பார்க்க போகிறோம். இந்த vlogல மொத்தம் ஃப்ளவர் ஷோவை 4 பெரிய டென்ட்டில் வந்து வச்சுருந்தாங்க. இப்போ நான் நிற்கிறது ஃபஸ்ட்டு டென்ட். இதில் ஹைலைட் என்னென்னா ஈஃபில் டவர் வச்சுருந்தாங்க. இந்த வருஷம் ஈஃபில் டவர் தான். அப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து மிரர் வச்சு பொக்கேஸ் எல்லாம் வச்சு அவ்வளோ அழகாக இருந்தது. அதை நம்ம பார்த்து செல்ஃபி எடுக்கிற விதமாக இருந்தது. செல்ஃபி எடுத்து நம்ம மிரரில் நம்ம இமேஜ் தெரிஞ்சுது. அதில் நம்ம வந்து செல்ஃபி எடுக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக க்ரியேட்டிவிட்டிவாக அமைச்சிருந்தாங்க.
அடுத்து நம்ம பெரிய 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 நன்றியை வந்து காவல்துறைக்கு தெரிவிச்சுக்கணும்.
அடுத்து
ஏன் அப்படின்னா அவ்வளோ பெரிய க்ரௌடையும் கரெக்டான கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க. இப்போ பாருங்கள், இதில் எவ்வளோ க்ரௌட் இருக்காங்க பாருங்கள். நைட் 11:30 வரைக்கும் வந்து தேவா சார் கான்சர்ட்டு, மறுநாள் வந்து விஜய் டிவி சூப்பர் சிங்கர் பாடின கான்சர்ட், 11:45 வரைக்கும் கூட்டமே குறையல. ஜனங்க இருந்த இடத்த விட்டு எழுந்திரிக்கவே இல்லை. பாருங்கள், எல்லாரும் செல்ஃபோன் லைட்டை காட்டி ஆட்டுறாங்க பாருங்கள். அப்படியே அந்த இடமே அவ்வளோ ஒரு கூஸ் பம்பாக இருந்தது. அதே மாதிரி மக்களும் வந்து அவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ், இளைஞர்கள், குழந்தைகள் எல்லாரும் டான்ஸ் ஆடி அவ்வளோ வைப் பண்ணியிருந்தாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுறதையும் சரி, மக்களிடையே எந்த சண்டை சச்சரவும் வராமல் அதையெல்லாமும் பார்த்துக்கிட்டாங்க. அதுபோல் காணா போன குழந்தைகளை ஸ்டேஜில் ஏற்றிட்டு அங்கே வந்துட்டு அவங்க வந்து பேரண்ட்ஸோட சேர்த்து வச்சாங்க. மைக்கில் அனௌன்ஸ் பண்ணி அதெல்லாம் வந்து காவல்துறை உங்கள் நண்பன் சொல்கிற மாதிரி வந்து அவ்வளோ ஒரு அருமையாக அவங்களோட கடமையை செஞ்சாங்க. ஸோ மக்களாகிய நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பெரிய நன்றி அண்ட் ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கலாம்.
நம்ம குட்டீஸ் எல்லாம் பாருங்கள், பயங்கரமாக போஸ் கொடுத்துருக்காங்க. டைட்டானிக் படத்தில் வர போஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஜெய்ஷ்ணவி, வைஷ்ணவி, ஸ்ரீகுமரன் 3 பேரும். ஸோ அவங்க அண்ணனா 2 பேருக்கும் அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். அவங்க அண்ணன் கூட போய் அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க ஃப்ளவர் ஷோவை. இந்த அழகாக வந்து இந்த கார்டன் மாதிரி செட் பண்ணி ஒரு ஸ்டாச்சு வச்சு அதில் ஒரு சிட் அவுட் பிளேஸ் வச்சு செல்ஃபி எடுக்கிற விதமாக வந்து இது வந்து தேர்டு டென்ட்டில் அமைச்சிருந்தாங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக இருந்தது. எல்லோரும் அதில் உட்காந்து உட்காந்து செல்ஃபி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து கொடைக்கானல், ஊட்டி எல்லா இயரும் போய் நம்ம வருஷம் வருஷம் அந்த இடத்துல எல்லாம் போய் ஃப்ளவர் ஷோ பார்க்க முடியாது, எல்லாராலையும் முடியாது. நம்ம பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டு நமக்காக நம்ம காரைக்கால் டிஸ்ட்ரிக் வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஃப்ளவர் ஷோ அண்ட் கார்னிவல் ஃபெஸ்டிவலை ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப கிராண்ட் மேனரில் வந்து நமக்காக அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதை வந்து நம்ம எல்லோரும் வந்து மக்கள் வந்து எல்லார்கிட்டேயும் அமோக வரவேற்பு இருக்குது, ஆதரவு இருக்குது. அவ்வளோ க்ரௌடு, அவ்வளோ சப்போர்ட் வந்து இங்கே பாருங்கள். மக்கள் வந்து எப்படி கூட்டம் கூட்டமாக வந்து வந்து ஃப்ளவர் ஷோவை காண வராங்க பாருங்கள். 3 நாளும் அவ்வளவு கூட்டம். ஈவினிங் 5 o'clock to 8 o'clock வந்து அவ்வளோ ரஷ்ஷு. அப்படியே அவ்வளோ க்யூவில் தான் வந்து போயிட்டு இருந்தாங்க. நம்ம நின்று ஃபோட்டோ வீடியோஸ் கூட எடுக்க முடியல, அந்த அளவுக்கு வந்து கூட்டம் இருந்துச்சு.
இப்போது இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பார்பி கேர்ள் வந்து அழகாக வந்து நிற்கிறாங்க. அந்த பார்பி கேர்ளுக்கு வந்து ஃப்ளோரல் கவுன், இது வந்து எல்லாமே ஒரிஜினல் ஃப்ளவர்ஸ் தான். ஒரிஜினல் ஃப்ளவர்ஸில் வந்து அழகாக கவுன் செஞ்சுருந்தாங்க. அங்கங்கே ஃப்ளவர் வாஷில் வந்து நேச்சுரல் ஃப்ளவர்ஸ் வச்சுருக்காங்க. அந்த இடமே அவ்வளோ ஒரு வாசமாக இருந்தது. ஒரு அருமையான நறுமணத்தோடு அந்த ஃப்ளவர் ஷோவே இருந்தது. ஸோ கண்ணுக்கு ஒரு ஐ ட்ரீட்டு, நோஸுக்கும் ஒரு ரம்யமான ஸ்மெல்லு, அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக இருந்தது. நம்ம வந்து அந்த ஃப்ளவர் ஷோவை வந்து பார்க்குறது வந்து ஊட்டி கொடைக்கானல் போனால் கூட இந்த அளவுக்கு பார்க்க முடியுமா என்னன்னு எனக்கு தெரியல அந்த கூட்ட நெரிசலில். பட் வந்து நம்ம காரைக்காலில் வந்து அவ்வளோ அழகாக வந்து கண்டு ரசிக்கிற மாதிரி வந்து நமக்கு கவர்மெண்ட் வந்து அவ்வளோ அருமையான ஒரு அரேஞ்ச்மெண்ட் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த லீஃப் பாருங்கள், ஃப்ளவர் மாதிரியே இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக இது லீஃப் தான், கீழே க்ரீன் கலர் இருக்குது, மேலே வந்து ரெட் கலர் லீஃபு. இது பிளான்ட் நேம் அங்கேயே போர்டில் போட்டிருந்தாங்க. பட் நான் சரியாக கவனிக்கல, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். அதே மாதிரி அவ்வளோ ரோசஸ் நிறையா இருந்தது. Pink, dark pink, yellow, white, நிறைய ஷேட்ஸில் இருந்தது. நிறைய காம்பினேஷன்ஸில் பிளாக் அண்ட் ரெட்டு, நம்ம நிறைய காணாத காம்பினேஷன்ஸ் வந்து நம்ம நிறைய புதுசு புதுசாக வச்சுருந்தாங்க. ஸோ ஃப்ளவர்ஸ் வந்து விரும்புகிறவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஐ ட்ரீட்டுன்னு தான் சொல்ல முடியும். ஃப்ளவர்ஸ் விரும்பாதவங்க யார் இருக்க முடியும் சொல்லுங்கள். அடுத்து ஒரு தேர்டு டென்ட்டில் வந்து குழந்தைங்க வந்து விரும்பி பார்க்குற மாதிரி வந்து அணிலில் வந்து நிறைய ஒரு ஃப்ளவர் பொக்கேஸ் வச்சுருந்தாங்க. அணில், டோரா புஜ்ஜி, அப்புறம் ஒரு மினி ட்ரெயின். ஸோ இந்த மாதிரி நிறைய காம்பினேஷனில் வந்து குழந்தைங்களுக்காக வச்சுருந்தாங்க அந்த தேர்டு டென்ட்டில். ஒவ்வொரு டென்ட்லேயும் ஒரு ஒரு ஸ்டைலில் வந்து க்ரியேட்டிவிட்டியாக வச்சுருந்தாங்க. இப்போது இதில் பாருங்கள், நல்லா அழகாக ஒரு ட்ரெயின் மாதிரி இருக்குது. அடுத்து ஒரு டெடி பியர் வந்து ஃப்ளவர் வாஷ் வச்சுருக்கு பாருங்கள். பக்கத்தில் அணில் வந்து ரெண்டு அணில், பிளாக் கலர் ஒன்று, பிங்க் கலர் ஒன்று, ரெண்டு அணில் வந்து ஃப்ளவர் வாஷ் வச்சுருக்க மாதிரி நம்ம அங்கே நிறைய செல்ஃபி எடுக்கிற மாதிரி எல்லாம் நிறைய இருந்துச்சு. அப்புறம் ஒரு விண்டு மில்லும் வச்சுருக்காங்க பாருங்கள் அதில். ஸோ இது வந்து தேர்டு டென்ட்டில் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த தேர்டு டென்ட்டோட ஃபுல் வியூ பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் இந்த அம்பர்லா பாருங்கள், rainbow colour umbrella and pure white umbrella. எவ்வளோ மக்கள் வராங்க பாருங்கள். அவ்வளோ ரஷ்ஷப்பாக இருந்தது. நின்று வீடியோவும் எடுக்க முடியல, ஃபோட்டோஸும் எடுக்க முடியல. நான் வந்து அப்படியே டாப்பில் மட்டும் காட்டி வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். ஒரு ஃபேண்டசி வேர்ல்டுக்குள்ளே வந்த மாதிரி இருந்தது அந்த டென்ட்குள்ளே என்ட்ரான போதே. நல்ல ஒரு greenish and vibrant colours with lights. இந்த டைம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, Warm white light போட்டாங்க, பியூர் ஒயிட் போடாமல். அதனால் கொஞ்சம் டல்லாக தான் இருந்தது உள்ளே என்ட்ரானதுமே. எப்போதுமே உங்களுக்கு வார்ம் ஒயிட் போட்டாலே அந்த லுக் தானே உங்களுக்கு கொடுக்கும். ஒரு சைட் பட்டர்ஃப்ளை, அணில், டெடி பியர் இதெல்லாம் இருக்குது. இன்னொரு சைடில் ஜிராஃபி, மான், அதில் வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து ஃப்ளவர் பொக்கேஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த மானையே ஃப்ளவர் வாஷ் மாதிரி. அந்த காலத்தில் பெண்கள் எல்லாம் எப்படி வந்து வயலில் விவசாயம் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து குறிக்கிற விதமாக வந்து அந்த ஸ்டாச்சூஸ் எல்லாம் களிமண்ணில் செஞ்சு நல்ல ஒரு 3D லுக்கில் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு கீழே வந்து நிறைய வாசகங்கள் எல்லாம் அழகாக தமிழில் எழுதியிருந்தாங்க. அதை படிக்கும்போதும் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நான் அதை இப்போ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு அடுத்தடுத்து வருது பாருங்கள், உங்களுக்கு நான் அதை காட்டுறேன். பெண்மையின் உழைப்பு வேளாண்மைக்கு சிறப்பு, நாற்று நடும் தேவதை, சோறு படைக்கும் அன்னை, புடவை கட்டிய உழைப்பாளி, பூமி தாயின் புரட்சி பெண், பெண்ணில்லா விவசாயம் வேரில்லா மரம், சேற்றில் இறங்கும் மின்மினி பூச்சி அல்ல நீ விவசாயத்தில் மின்னும் சுடரொளி. இப்படி நிறைய வாசகங்கள் வந்து பெண்கள் பண்ணுற விவசாயத்தை போற்றும் விதமாக அழகான கவிதை நடையில் கொடுத்துருந்தாங்க. அதற்கு ஆப்போசிட்லேயே வந்து இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு நவீன பெண் விவசாயி அவங்கள பற்றி கொடுத்துருந்தாங்க. நிறைய வாசகங்கள் இருக்குது பாருங்கள் இதில். இயந்திரம் இயக்கும் இவள் அப்படின்னு சொல்லி நிறைய கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கு கீழே அழகான ஃப்ளவர் டெக்கரேஷன்ஸோடு இருந்தது. நெக்ஸ்ட்டு ஒரு பெண் வந்து வயலில் வந்து நடக்கிறாங்க. அடுத்து வயல்லே விவசாயம் பண்ணிக்கிட்டே வந்து கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறாங்க பாருங்கள். நவீன கால விஞ்ஞானி விவசாயின்னு சொல்லிங்கிற தலைப்பில் வந்து இருந்தது இது. அடுத்து ஒரு பெண் வந்து நவீனமாக எப்படி பழங்கள் விற்கிறாங்க, அவங்களே விளைவிக்கிற பழத்தை எப்படி சந்தைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற அந்த காட்சியெல்லாம் வந்து ரொம்ப தத்ரூபமாக வச்சுருந்தாங்க அதை. இது எல்லாம் வந்து இந்த தேர்டு டென்ட்டில் இருந்தது. ஒவ்வொரு டென்ட்குள்ளேயும் என்ட்ராகும்போது ஒரு ஒரு புது புது விதமான அனுபவங்களாக இருந்தது. ஃபைனலாக இந்த டென்ட்டோட ஆர்ச் பாருங்கள், என்ட்ரன்ஸ் எவ்வளோ அழகாக ஃப்ளவர்ஸ் வச்சு செஞ்சுருக்காங்க. இதுக்குள்ளே என்ட்ரானதுமே பாகற்காயில் தந்தம் வச்ச யானை, இதெல்லாம் பாகற்காயிலே செஞ்சுருக்காங்க இந்த யானையை. நேரில் நல்லா ஜைஜாண்டிக்காக அழகாக இருந்தது. அங்கே போனதுமே அந்த பாகற்காயோட ஸ்மெல் வந்து அந்த யானைக்கு பக்கத்தில் நின்னதும் அந்த கசப்பான ஸ்மெல் நல்லா நம்மளால் உணர முடிஞ்சுது. அடுத்து 2 காளை மாடுகள். இந்த 2 காளை மாடுகளையும் வந்து கருப்பு கலர் திராட்சை, பிளாக் கிரேப்ஸ் வச்சு எவ்வளோ அழகாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் கருப்பு திராட்சை வச்சு டிராக்டரில் ஒரு பெண்மணி ஓட்டுற மாதிரி. இது சிங்கம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது.
பூக்களை வச்சு சிங்கம் செஞ்சுருந்தாங்க. மிருதுவான பூக்கள் கொண்ட உருவம் கொண்ட சிங்கத்தை செஞ்சு முரட்டு குணமுடைய சிங்கத்தை வந்து பூக்களால் செஞ்சுருக்காங்க. வித்தியாசமான கற்பனை படைப்பாக இருந்தது. நெக்ஸ்ட் இந்த ஹார்ட்டுக்குள்ளே ஒரு அழகான தேவதை இருந்தாங்க. அடுத்து இந்த திருவள்ளுவர் வந்து நவதானியத்தில் வச்சு கம்பு, கேழ்வரகு, திணை, சாமை, வரகு, மல்லி இதை வச்சு அழகாக செஞ்சுருந்தாங்க, நம்ம பாரம்பரிய உணவை குறிக்கும் வகையில்.
ஸோ இப்போ நம்ம ஃபைனல் ஸ்டேஜ் ஆஃப் ஃப்ளவர் ஷோக்கு வந்துட்டோம். இது ஒரு பில்லர், இது என்ட்ரன்ஸில் தான் இது இருந்துச்சு. நான் உங்களுக்கு லேட்டாக இந்த கிளிப்பை போட்டிருக்கேன். ஸோ அடுத்து இந்த சிட் அவுட் பிளேஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.
Todo lo que vea, porque sabe lo que es la.